கனடாவில் வாடகைக்கு குடியிருப்போருக்கு மகிழ்ச்சி தகவல். கனடாவின் வாடகை தொகை தொடர்பில் புதிய அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த புதிய அறிக்கையின் பிரகாரம் பெரிய நகரங்களில் வாடகை தொகை குறைவடைந்துள்ள அதேவேளை சிறிய நகரங்களில் வாடகை தொகை அதிகரித்துள்ளது. Rentals.ca and Urbanation நிறுவனங்களினால் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. வான்கூவர் வாடகை சந்தையில் வாடகை தொகையானது 6 வீதத்தினால் குறைவடைந்துள்ளது. தொடர்ச்சியாக 9வது மாதமாக வாடகை தொகையில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. டொரண்டோ நகரின் வாடகை தொகை 7 வீதத்தினால் குறைவடைந்துள்ளது. தொடர்ச்சியாக 7வது மாதமாக இவ்வாறு வாடகை தொகை குறைவடைந்துள்ளது. ஒட்டாவா, மொன்ட்ரியால் போன்ற நகரங்களிலும் வாடகை தொகை குறைவடைந்துள்ளது. இதேவேளை சிறு நகரங்களில் வாடகை தொகை அதிகரிப்பு பதிவாகியுள்ளது. கியூபெக் சிட்டி நகரத்தில் வாடகை தொகை 22% அதிகரித்துள்ளது. மேலும் சராசரி வாடகை தொகையானது கடந்த ஜூலை மாதத்துடன் ஒப்பீடு செய்யும் போது ஆகஸ்ட் மாதத்தில் சரிவினை சந்தித்துள்ளது.